It's okay.
சரி, இன்னைக்கு என் பொண்டாட்டி என்ன ஆர்டர் பண்ணியிருக்கலான்னு பார்க்கலாம். என்னையும் ஓப்பன் பண்ண சொல்லுது.
ஓகே.
ஓகே ஓகே, என்ன அது? என்ன சர்ப்ரைஸு?
காட்டி உங்களுக்கு.
என்ன சர்ப்ரைஸு?
சரி, காட்டி நீங்க ஓப்பன் பண்ண.
என்னடா இது? பாரா டிஷர்ட்டு. முதல்ல ரேட்டை பார்த்துடலாம்.
என்னாச்சு?
என்ன அது? 456 ரூபாவா?
ஆ கேட்டேன்.
சரி, மன்னிச்சு விட்டுறலாம். 456 ரூபா தான். 456 என்னடா 3000 ஏடா 4000 ரூபா போட்டிருக்குது. என்னடி 4000 ரூபாவா அது?
அது நம்மளை ஏமாத்துற ரேட்டு, அது ஒரிஜினல் ரேட்.
456 ரூபா ஒரிஜினலா? ஏப்பா, ஒரு ரேட்டு வித்தியாசம்னா எங்க 4000 ரூபா எங்க இருக்குது, 456 ரூபா. சரி, என்ன இது? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சட்டை.
இங்க பாருங்கடா.
சூப்பர்.
இங்க பாரு.
ஓகே, நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. போட்டும் பார்த்துடலாம்.
என்ன யார் பார்த்தாங்க?
ஆ,
நீரா போங்க. அப்ப சாமி பத்தி தூசி நீங்க நீயா சாமி பச்சு.
சைஸு கரெக்டாக வருதான்னு பார்க்கணும் தானே.
சைஸ் வந்துட்டு லார்ஜ் தான் ஆர்டர் பண்ணேன்.
நீ லார்ஜ் ஆர்டர் பண்ணிக்கிற, என் உடம்பு கரெக்டாக இருக்கணுமே.
எனக்கு எங்க போச்சு?
அடி புசு புசுன்னு இருக்குது.
அதில் அப்படி தான்.
அவன் அப்படிதானா? ஆ,
அம்மா, எனக்கு எங்க போச்சு அம்மா?
புசு புசுன்னு இருக்குது இது துணி.
இதுக்குள்ளே ஒயிட் கலரில் வந்துட்டு நீ லோ நெக் டிஷர்ட் போட்டு இந்த மேலே போட்டு கொஞ்சம் லூஸ் ஜீன்ஸ் போட்டேன்னா.
டிஷர்ட் போட்டு பக்ரி மாதிரி இப்படி நின்றுக்க வேண்டியது, லூசு ஜீன்ஸ் போட்டு லூசு மாதிரி நிற்க வேண்டியது. என்ன நடக்குது இது?
இது.
இந்த ஷர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அமேசானில் பிளாக், கிரே அண்ட் காக்கி இந்த 3 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 தான் இந்த ஷர்ட்டோடது. பட் நான் ஆர்டர் பண்ணது 449க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and subscribe and support us. Thank you.